வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தின விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். சுற்றுப்பயணத்தில் அவர் என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்கிறாரு, அதுக்கு முன்னாடி அவரை எவ்வளோ பேர் என்னென்ன விமர்சனங்கள் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற முழு தொகுப்பும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது புது சேனல், இது ரெண்டாவது வீடியோ தான். அப்படிங்கிறப்ப உங்களுடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்திலிருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டிருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல விஜய் அவர்கள் சுற்றுப்பயணத்தை அறிவித்த உடனே நிறைய பேர் கருத்து சொல்ல ஆரம்பித்தாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, முக்கியமாக அவர் சனிக்கிழமை மட்டும்தான் வந்து மக்களை சந்திப்பாரா, ஏன் மற்ற நாட்கள் சந்திக்க மாட்டாரா, இல்லை மற்ற நாட்கள்லாம் வந்து அவர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதை ஒப்பிக்கிறதுக்காக மட்டும் சனிக்கிழமை வராரா அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. விஜய் அவர்கள் சும்மா வந்துட்டு ரோட் ஷோ பண்ணுறதுக்கான மட்டும் அவரால் ஜெயிச்சிட முடியாது, அவர் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளாரையும் போகணும், ஒவ்வொரு வீட்லேயும் உட்காந்து பேசணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இந்த திருச்சி, அரியலூர், பெரம்பலூரில் நடந்த ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படி என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு முதல்ல பார்க்கணும். ஏன்னா இங்கே அவர் ஆரம்பித்த டைம் அப்படிங்கிறது 10:30க்கு திருச்சியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் திருச்சியிலேருந்து அரியலூர் போகிறதுக்கு ஈவினிங் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்தில் ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு இடத்த கூடயும் அவர் ஒரு 5 மணி நேரம் ட்ராவல் பண்ணாங்க. அவ்வளோ க்ரௌட் வந்துச்சு. அங்கே இருக்கிற டீ கடையிலேருந்து எல்லா கடைக்காரங்களுமே வந்து மிகப்பெரிய அளவில் இவ்வளோ க்ரௌட் வந்து நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாள் ஆச்சுன்னா அதாவது ஒவ்வொரு கட்சிக்காரங்களுக்கும் வருவாங்க, ஆனால் இது வந்து அதை விட 4 மடங்கு அதிகமாக வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு க்ரௌடு அதிகமாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் இவர் ஒவ்வொரு வீட்டுக்கும் போனால் கண்டிப்பாக இவரால் போக முடியுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்திருக்கு. ஸோ அதனால தான் என்னமோ தெரியல, இவர் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு பிளான் போட்டிருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லாமல் டெய்லியுமே தினமும் மக்களை சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எவ்வளோ டிராஃபிக் ஆகும், எவ்வளோ பிரச்சனை வரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே கண் கூட சனிக்கிழமை அன்னைக்கு நேற்று பார்த்தோம், தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கிறப்ப இன்னொரு பக்கம் அவர் என்னென்ன கேள்விகள்லாம் வச்சாரு, அது யார் யாரை பார்த்து கேட்டார் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இங்கே ஆல்ரெடி அவர் எதிர்க்கிறது வந்து திமுக ப்ளஸ் பாஜக, இவங்க ரெண்டு பேர்த்தையும் தான், ரெண்டு பேர்த்தையுமே இங்கே பொல பொலன்னு பொழந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, பீகாரில் நடந்த அந்த ஓட்டு பறிப்பாக இருக்கட்டும், அதாவது வீட்டு கதவு ஜீரோன்னு போட்டுலாம் அவங்களுக்கு வந்து அடையாள அட்டை கொடுத்து அவங்கள வந்து ஓட்டு போட அலோவ் பண்ணியிருக்கிறாங்களாம். ஸோ இது மாதிரி ஏமாத்துறவங்க மத்தியில் தான் நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த அரசை வந்து நம்ம கண்டிப்பாக உள்ளார வரக்கூடாது. ஒரு நாடு ஒரு தேர்தல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையுமே கொண்டுட்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பாஜகவை வச்சு சொன்னார். அதையும் தாண்டி இங்கே சொன்னதான் மிகப்பெரிய ஹைலைட். என்ன சொல்லியிருக்கிறாரு திமுகவை பார்த்து அப்படின்னா, my dear uncle அப்படின்னு சொன்னது பிடிக்கல, நம்ம அவரை பாசத்தோடு தான் கூப்பிட்டோம், அதுவே அவருக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த முதல்ல ஸ்டார்ட் பண்ணார். இனிமேல் அப்படி கூப்பிடாம இனிமேல் சிஎம் சார்னே கூப்பிடலாம் அப்படின்ட்டு தான் அவருடைய கேள்விகளை அப்படியே ஆரம்பித்தார். அதுக்கு முன்னாடி திருச்சியில் ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சு. அதாவது திருச்சியில் வந்து மைக் ஒர்க் ஆகலை அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனால் அரியலூரில் ஸ்டார்ட் பண்ணுறப்ப வந்ததுக்கு லேட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு முதல்ல சாரியும் சொல்லிக்கிறேன். அதையும் தாண்டி திருச்சியில் ஒரு சில விஷயங்கள் பேசுன்னு நினச்சா அங்கே பேச முடியல மைக் பிரச்சனையால். அதனால் இங்கே அங்கேருந்து தொடங்குறேன், அங்கே சொல்கிற விஷயங்களை இங்கேருந்தே கொஞ்சம் சொல்லிடுறேன் அப்படின்ட்டு அவர் ஸ்டார்ட் பண்ணாருங்க. உண்மையாலுமே அந்த ஒரு விஷயம் நல்லதாக பார்க்கப்படுது. ஏன்னா லேட்டாக வந்துட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவங்கள்ட்ட வந்து ஒரு சாரி கேட்டாங்க. ஏன்னா காலையிலேருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து சாரி கேட்டிருக்கிறதெல்லாம் வந்து உண்மையாலுமே ஒரு நல்ல பண்பு அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், திமுகவை என்னென்ன விமர்சனம் பண்ணார் அப்படிங்கிறதான். அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்களே, அதில் எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறாங்க அப்படின்னு மிகப்பெரிய லிஸ்ட்டை போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டார் மனுஷன். என்னையா இது சாதாரணமாலாம் வரல அப்படிங்கிற மாதிரி பெண்களுக்கு எல்லாத்துக்குமே உரிமை தொகை தரேன்னு தானே சொன்னாப்புல. ஆனால் இப்போ வந்து அதில் பாதி பேர்த்துக்கு தானே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டை முன் வச்சாப்புல. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஆசிரியர்களுக்கு, சத்துணவு ஊழியர்களுக்கு வந்து நிரந்தர பணி அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு விஷயத்தையும் செய்யலை அப்படிங்கிறதையும் அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாப்புல. இது மட்டும் இல்லாமல் நீட்டு முக்கியமாக அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் வந்தால் நாங்கள் கண்டிப்பாக ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை அவங்க பண்ணாங்களா அப்படிங்கிற கேள்வியை ரொம்ப ஆணித்தனமாக வச்சாங்க. இது மாதிரி வீட்டு வரி உயர்வாக இருக்கட்டும், மின் கட்டணம் உயர்வாக இருக்கும், அதையும் தாண்டி பத்திரம் எழுதுகிற அதோடைய கட்டணமாக இருக்கட்டும், இப்படி நிறைய விலைவாசிகள் அப்படிங்கிறது உயர்ந்துகிட்டே போணுச்சு. ஆனால் அவங்க சொன்ன மாதிரி வருஷத்துக்கு லட்சக்கணக்கில் இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. உண்மையுமே அந்த ஒரு பாயிண்ட் வந்து ரொம்ப வேல்யூபிளான பாயிண்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி நிறைவேற்றாத வாக்குறுதிகளை கொடுத்து தான் உங்களை ஏமாற்றி தான் இவங்க வந்து வந்திருக்கிறாங்க ஆட்சியில். ஸோ நாங்கள் அப்படி இருக்க மாட்டோம். எதை செய்ய முடியுமோ அதை மட்டும்தான் சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் ப்ராக்டிக்கலாக எது எது நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சு எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் கண்டிப்பாக அதை விளக்கமாக சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்புல. உண்மையாலுமே அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் வந்து முக்கால்வாசி பேர் நம்ம இந்த ஆட்சி பிடிக்கணும், அதுக்காக என்னன்னாலும் சொல்லலாம் அப்படின்ட்டு இஷ்டத்துக்கு போனோம். 555 வாக்குன்னு நினைக்கிறேன், வாக்குறுதிகள் நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதில் எவ்வளோ நிறைவேற்றுனாங்க அப்படின்னு நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கே கேஸு சிலிண்டருக்கு மானியம் கொடுக்குறனாங்க, அதை கொடுக்கல. உளுந்து வந்து ரேஷன் கடையில் கொடுப்பனாங்க, அதை கொடுக்கல அப்படின்ட்டு மிகப்பெரிய பட்டியலை போட்டுக்கிட்டு போனாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். கடைசியாக அரியலூரில் போயிட்டு அந்த இடத்துல இன்னும் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பண்ணார். என்ன அப்படின்னா, அரியலூர் மாவட்டம் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா சிமெண்ட் தயாரிக்கிறாங்க ஒன்று, இன்னொன்று முந்திரி ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் பட்டாசு தொழிற்சாலை இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் தான் ஃபேமஸ்ஸு. இங்கே வேலை செய்கிற சிமெண்ட் தொழிற்சாலையில் இருக்கிற மக்களுக்கு, அந்த பகுதி மக்களுக்கு வந்து மாசு கட்டுப்பாடு அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய ஹெல்த்துக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கேள்வி எழுப்பினார். அதுக்கு யாரும் எந்த பதிலும் சொல்லலை. அது மட்டும் தானே அப்படின்னு கேட்டால் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த தொகுதி எம்எல்ஏவாக இருக்கிற போக்குவரத்துறை அமைச்சரை ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. இந்த ஊரில் போக்குவரத்து அமைச்சராக இருக்கிற ஒரு ஊர்லேயே போக்குவரத்து அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற, அதாவது அடிக்கடி பஸ்ஸு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டையும் எடுத்து வச்சிருக்கிறாரு. ஸோ இதையெல்லாம் பார்க்குறப்ப தான் ஃபுல் ப்ரிப்பேர்டாக வந்திருக்கிறாரு. சும்மா நம்ம போனோம், ஒரு எதிர்கட்சியை விமர்சனம் பண்ணணும், இவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க பிடிச்சாங்க, அவங்க நாங்கள் வந்து இதை பண்ணுவோம் பிடிப்போம் அப்படின்லாம் இல்லாமல் இந்த இடத்துக்கு என்னென்ன தேவை அதை நான் வந்தால் செய்வேன், அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பிரச்சனைங்க இங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் முழுசாக சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இங்கே மிக முக்கியமாக பார்க்கணுங்க. அது மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் இல்லை, இங்கே நிறைய பேர் விமர்சனம் வச்சாங்க இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்குமே பதிலடி தர மாதிரி தான் இந்த கூட்டமும் அவரை அவ்வளோ அழகாக கொண்டாடுனுச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய் அவர்கள் வந்து தனியாக எந்த இடத்துலையுமே போகலை. ஒரு திருச்சியிலேருந்து அரியலூருக்கு வராங்க, அரியலூர்லேருந்து பெரம்பலூருக்கு வராங்க அப்படின்னா அவ்வளோ க்ரௌடு பின்னாடியே வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ உண்மையாலுமே மக்கள் வெள்ளத்தில் மிதந்துக்கிட்டு வந்தார் விஜய் அவர்கள் அப்படின்ட்டு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இளைஞர்களும் இருந்தாலும் சரி, இல்லை பெண்களும் இருந்தாலும் சரி, எல்லாருமே அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க அவங்கள பார்க்கறதுக்காக. அது எல்லாமே உண்மையாலுமே ஒரு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஒரு நடிகரை மட்டும் நடிகராக எண்ணி வராங்களா, இல்லை வந்து நாளைக்கு வந்து அது எல்லாம் ஓட்டாக மாறுமா அப்படிங்கிறது எல்லாமே அவர் கொடுக்க போகிற அறிக்கையிலையும் அவர் செய்கிற செயல்களையும் தான் இருக்குது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஆனால் இது நாள் வரைக்குமே இப்போ வரைக்குமே சரி, அவருடைய ஸ்டாண்டில் அவர் கரெக்டாக இருக்கிறாரு அப்படிங்கிறத மாற்று கருத்தே இல்லை. இவ்வளோ விமர்சனம் பண்ணியும் திமுக அரசு அப்படிங்கிறது வந்து ஒரு stalin ஓ இல்லை வந்து உதயநிதியோ வந்து யாருமே வாய் திறக்காம அவங்க கூட்டணி கட்சி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க பேசுகிறாங்க. ஸோ சொல்லப்போனால் thirumavalavan அவர்கள்லாம் வந்து அவர் நினைக்கிற மாதிரிலாம் இங்கே வந்துட முடியாது, பிடிக்க முடியாது, எங்கள் கூட்டணியில் வெரிசன் இல்லை, அவர் வந்து ஆட்சி மாற்றம் பண்ணுற அளவுக்கு அவர்கிட்ட வந்து கெப்பாசிட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு.
நீங்கள் எதுக்கு தான் குறுக்கால வரீங்கன்னு தெரியல. இல்லை ஒருவேளை thirumavalavan அவர்கள் வந்து விசிகாவை கலைச்சிட்டு திமுகவிலே போய் சேர்ந்துட்டாரான்னு தெரியல. ஏன்னா திமுக காரங்களை பார்த்து கேள்வி கேட்டால் vck தலைவர் வந்து பதில் சொல்கிறாரு அப்படிங்கிறப்ப உங்களை எந்த அளவுக்கு அவங்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இங்கே வந்து வேலையாட்களை விட்டு பதில் சொல்கிற மாதிரி தான் ஒருத்தங்களை கேள்வி கேட்டால் அவங்க பதில் சொல்லாமல் அதுக்கு கீழே இருக்கிறவங்க பதில் சொல்கிறது எந்த மாதிரியான ஒரு முறை அப்படின்னு தெரியல. ரெண்டாவது அதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்கிறீங்களே அது என்ன மாதிரியான முறை அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்குள்ளார ஒரு விமர்சனம், உங்களை மேலே ஒரு விமர்சனம் வச்சு நீங்கள் சொன்னீங்கன்னா ஆ சரி ஓகே அப்படிங்களாம். ஆனால் அதையெல்லாம் விடுத்துட்டு உங்கள் கூட்டணி கட்சியை சொன்னாலுமே நீங்கள் வந்து அவ்வளோ முட்டுக்கட்டிட்டு வரீங்க அப்படின்னா உண்மையாலுமே உங்களுடைய நிலைமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இதை நான் வந்து சொல்லணும் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் இல்லை, ரொம்ப நாளாக இருந்த ஒரு விஷயந்தான். ஏன்னா நீங்கள் அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறீங்க, ஆனால் உங்களை சார்ந்த மக்களுக்கு ஏதாச்சும் நடக்குதா, நல்லது நடக்குதா, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இல்லாச்சும் உங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டுருக்குறாங்களா? அப்படி இருக்கிறப்ப நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது ஏன், எதுக்கு அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை உங்களுடைய பதவியை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவா அப்படிங்கிற மாதிரி சாதாரண மக்களுக்கு தோண தானே செய்யும். ஸோ அந்த ஒரு கேள்வி தான். இல்லை நான் வந்து அதிகாரத்தில் இருந்தால் தான் என்னுடைய மக்களுக்கு ஏதாச்சும் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக சொல்லலாம். ஆனால் அதிகாரத்தில் இருந்து உங்களால் உங்கள் மக்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியலையே அப்படிங்கிறது தான் என்னுடைய மறுபடியும் மறுபடியும் அதே கேள்வியாக வைக்கிறேன். ஸோ இப்படி ஒரு விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. இதை எல்லாத்தையும் தாண்டி மறுபடியும் அடுத்த வாரம் வர வரைக்குமே, அதாவது அடுத்த சனிக்கிழமை அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிற வரைக்குமே இவர் பேசின விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு வாரத்துக்கு இன்னைக்கு டிபேட் போகும், நாளைக்கு அதை பற்றி கேள்விகள் எழுப்புவாங்க. இன்னும் சொல்லப்போனால் மக்கள் மத்தியில் இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு உருவாகியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்கெல்லாம் பொய்யான வாக்குறுதி தான் கொடுத்துருக்குறாங்க, நம்மளை வந்து ஆசை காட்டி மோசம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் தளபதி விஜய் அவர்கள் வந்து சொல்கிற ஒவ்வொரு பாயிண்ட் மூலியமாகவும் மக்கள் புரிஞ்சிருப்பாங்க அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா இது புது சேனல், உங்களுடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் தாண்டி ஏதோ விமர்சனம் இருந்துச்சு, இல்லை உன் கருத்தில் எனக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்குது அப்படின்னாலும் அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.